பிரார்த்தனா அப்படின்னு தேவர்கள் முதல் எல்லா தெய்வங்களும் வந்து மகா கணபதியை வந்து தலையில கொட்டிட்டு தான் பிரார்த்தனை பண்றாங்க. இது என்ன காரணம் அப்படிங்கிறத பத்தி சிவார்ச்சனா தீபிகை, பிரயோக சந்திரிகா அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டு புஸ்தகத்துல இருந்தும் பிள்ளையாரை எப்படி பிரார்த்தனை பண்ணிக்கிறது, அந்த கபால மூலதேசம்னு சொல்லக்கூடிய நமது லலாட்டாகிரத்துல எப்படி வந்து அமிர்த தாரைகள் வந்து மூலாதாரத்துல இருக்கக்கூடிய மகா கணபதிக்கு எப்படி அபிஷேகம் பண்றது, இடா நாடி பிங்களா நாடி தவிர்த்து சந்திரார்க்கநாசனமா சுஷும்னா நாடியில் எப்படி மகா கணபதிய பிரார்த்தனை பண்றது அப்படிங்கிறத பத்தி நமது பாடசாலை மாணவர் வந்து நம்மள்ட்ட வந்து இப்ப சொல்லுவார்.
ஓம் சிவகணபதயே நமः.
அடுத்தது வந்துட்டு கணேச பிரார்த்தனா. கபாலமூல தேசஸ்த லலாட்டாக்ரஸ்திதேபி ச மத்யநாட்யாம் சுஷும்னாயாம் அமிர்தஸ்ரவஹேதவே முஷ்டிமுத்ரா சமாயுக்தஹ கிருத்வா குட்டனமேவது. கபாலமூல தேசம், அதாவது கபாலமூல தேசம்னா லலாட்டாகிரத்துக்கு மேல இருக்கிறது மஸ்தகம். அதாவது லலாட்டாகிரத்துக்கு மேல இருக்கிறது பேர் வந்துட்டு மஸ்தகம். மத்தியநாட்யாம் சுஷும்னாதாம் அமிர்தஸ்ரவஹேதவே. நம்மளோட உடம்புல வந்துட்டு 3 நாடி இருக்கு. ஒண்ணு இடா நாடி, இன்னொன்னு பிங்களா நாடி, இன்னொன்னு சுஷும்னா நாடி. நம்ம அக்னி காரியத்துல வந்துட்டு ஆத்திய சம்ஸ்காரத்துல பிங்களேடா சுஷும்னா நாடீத்ரயம் ச சங்கல்பிய அப்படின்னு சொல்லியிருக்கு. நம்மளோட பூத சுத்தியில பார்த்தோம்னா இடா பிங்களாபியாம் சம்யுக்தாம் அதோமுக பத்ம முகுலயுக்தாம் சுஷிர ரூபாம் சுஷும்னாம் சஞ்சிந்திய. அந்த இடத்துல என்ன சொல்லியிருக்குன்னா நம்மளோட தலைக்கு மேல வந்துட்டு தாமரை வந்துட்டு கவிழ்ந்திருக்கும் போல வந்துட்டு பாவனை பண்ண சொல்லியிருக்கு. இந்த இடத்துல என்ன சொல்லியிருக்குன்னு நம்ம பார்க்கலாம். நம்மளோட சுஷும்னா நாடி வந்துட்டு சுஷும்னா நாடிக்கு மேல இருக்க அமிர்தம் வந்துட்டு எப்படி வந்துட்டு உடம்பு ஃபுல்லா வந்துட்டு பரப்ப வைக்கிறதுன்னா முஷ்டி முத்ரா சமாயுக்தா கிருத்வா குட்டனமேவது. முஷ்டி முத்ரை, அதாவது நம்மளோட விரலை வந்துட்டு மடக்கி தலையில கொட்டுறதுக்கு பேர் வந்துட்டு முஷ்டி முத்ரை. முஷ்டி முத்ரா சமாயுக்தா கிருத்வா குட்டனமேவது. குட்டணம் அப்படின்னா வந்துட்டு கொட்டுறது. இப்ப எல்லாத்துக்குமே ஒரு சந்தேகம் இருக்கும், எத்தனை வாட்டி வந்துட்டு குட்டணம் பண்றது அப்படின்னு. அதுதான் நம்ம பிரயோக சந்திரிகால வந்துட்டு எத்திர எத்திர கிரிஜாரம்பே முஷ்டிபியாம் மூர்த்னி தேசிகா விநாயகம் நமஸ்கிருத்ய குட்டணம் பஞ்சவாரகம். எத்திர எத்திர கிரிஜாரம்பே, அதாவது எந்த கிரியை வந்துட்டு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் முஷ்டிபியாம் மூர்த்னி தேசிகா, அதாவது முஷ்டி முத்ரா யுக்த கணேச பிரார்த்தனா பண்ணிட்டு தான் ஆரம்பிக்கணும். விநாயகம் நமஸ்கிருத்ய, அதாவது விநாயகரை நம்ம வந்துட்டு வணங்கி பஞ்சவார குட்டணம், அதாவது குட்டணம் பஞ்சவாரகம் 5 வாட்டி வந்துட்டு தலையில கொட்டும் போது மூலாதாரஸ்த விக்னேஷம், மூலாதாரத்துல இருக்கும் விநாயகருக்கு வந்துட்டு நம்ம வந்துட்டு தலையில கொட்ட கொட்ட அது அந்த கடல் போல இருக்கும் அமிர்தம் வந்துட்டு விநாயகருக்கு வந்துட்டு அபிஷேகம் பண்ற மாதிரி இருக்கும். நம்மளோட அந்தர்மாத்திருக்கான்யாசத்துல என்ன சொல்லியிருக்குன்னா மூலாதாரே குஹ்யே ஓம் வம் ஷம் ஷம் சம் சதுர்தல பத்ம நிவாசினே சித்தலக்ஷ்மி வல்லபாம்பா சமேதாத ஸ்ரீ கணபதரே ஹம்ச சோஹம் ஹம்ச ஸ்வாஹா. நம்மளோட மூலாதாரத்துல வந்துட்டு விநாயகர் எப்படி இருக்காருன்னா நாலு இதழ் கொண்ட தாமரையில வந்துட்டு விநாயகர் வந்துட்டு சித்தலக்ஷ்மியோடையும் வல்லபாம்பாவோடையும் சேர்ந்து இருக்கிற மாதிரி நம்மளோட மூலாதாரத்துல இருக்காரு. அப்ப வந்துட்டு அவர் வந்துட்டு நாலு இதழ் கொண்ட தாமரையில வந்துட்டு நாலு அக்ஷரம் இருக்கும். என்னென்ன அக்ஷரம்னா ஓம் வம் ஷம் ஷம் சம் சதுர்தல பத்ம நிவாசத்துல இருப்பாரு. அப்ப வந்துட்டு நம்மளோட தலையில கொட்டும் போது வந்துட்டு மூலாதாரத்துல இருக்க விநாயகருக்கு வந்துட்டு அபிஷேகம் பண்ற மாதிரி இருக்கும். மந்திரம் வினா கிரியா நாஸ்தி, ஒரு மந்திரம் இல்லாத கிரியை வந்துட்டு நிஷ்பலனத்தை அடையும். நம்ம தலையில கொட்டும் போது ஒரு மந்திரம் இருக்கு, அது என்னன்னா சுக்லாபிரவாசோபேதம் வியாபகஞ்ச விசேஷதः துல்யச்சந்திர பிரதீகாசம் சதுர்ஹஸ்த சமன்விதம் பிரசன்னமுக சம்யுக்தம் விக்னேஷம் துதசா விதி. அதாவது சுக்லாபிரவாசோபேதம், சுவாமி வந்துட்டு விநாயகரை வந்துட்டு வெண்மை நிறத்துல வந்துட்டு இருக்க மாதிரியும் பாவனை பண்ணணும். அது வந்துட்டு ஒரு உருவத்துலதான் பாவனை பண்ணணுமா அப்படின்னா கிடையாது. வியாபகஞ்ச விசேஷதா, இந்த உலகம் முழுவதும் இருக்கிற மாதிரி நம்ம வந்துட்டு பாவனை பண்ணணும். துல்லியச்சந்திர பிரதீகாசம் சதுர்ஹஸ்த சமன்விதம், அதாவது கோட்டி சந்திரனோட பிரதீகாசம் வந்துட்டு இருக்க மாதிரியும் சதுர்ஹஸ்த சமன்விதம், அதாவது விநாயகர் வந்துட்டு நாலு கை கொண்ட மாதிரி வந்துட்டு நம்ம வந்துட்டு பாவனை பண்ணணும். பிரசன்ன முக சம்யுக்தம் விக்னேஷம் துரசா விதி. பிரசன்ன முகம், அதாவது விநாயகரோட முகம் எப்படி இருக்குமாமா, பிரசன்னமா வந்துட்டு இருக்க மாதிரி நம்ம பாவனை பண்ணிக்கணும். விக்னேஷம் து தசா விதி, இந்த விதியில வந்துட்டு நம்ம வந்துட்டு பாவனை பண்ணிக்கணும். சர்வ விக்னோப சாந்தியர்த்தம் தியாதேத் சம்பிரார்ச்ச பக்திதா, அதாவது எல்லா விக்னங்களும் வந்துட்டு நிவர்த்தி ஆகிறதுக்காக நம்ம வந்துட்டு விநாயகரை வந்துட்டு இந்த மாதிரி நம்ம பக்தியா பாவனை பண்ணிக்கணும்.
அதுக்கு அடுத்தபடியா பிராணாயாம.